பெண்களின் சபரிமலை என அழைக்கப்படும் உலக பிரசித்தி பெற்ற கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள கேரள மாநிலம் திருவனந்தபுரம் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோயிலில் பொங்கல் வழிபாடு வெகு விமர்சையாக நேற்று நடைபெற்றது. தமிழகம் மற்றும் கேரளா உட்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்து வெளிமாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். கண்ணகி கோவலன் இறந்த பிறகு மதுரை எரித்துவிட்டு கோபத்துடன் கொடுங்கல்லூர் சென்று வானுலகம் அடையும் முன் செல்லும் வழியில் திருவனந்தபுரம் கிள்ளியாற்றின் கரையில் ஓய்வெடுத்த இடம்தான் ஆற்றுக்கால் என கூறப்படுகிறது. இங்கு கண்ணகியின் கோபத்தை தணிக்க பெண்கள் பொங்கலிட்டு வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. இங்கு பகவதி அம்மன் என்ற பெயரில் கண்ணகிக்கு கோயில் கட்டி வழிபட்டு வருகின்றனர். இங்கு ஆண்டுதோறும் மாசி மாத திருவிழாவையொட்டி பொங்கல் வழிபாடு நடைபெறுவது வழக்கம். மாசி மாதத்தில் பூர்வ நட்சத்திர நாளில் பொங்கல் வழிபாடு நடைபெறுகின்றன. இந்த பொங்கல் திருவிழாவில் கலந்து கொள்ள லட்சக்கணக்கான பெண்கள் திரண்டு வருகின்றனர். சுமார் இருநூறு கிலோமீட்டர் சுற்றளவில் பொங்கல் வைக்கப்படுகிறது. பல லட்சம் பெண்கள் குவிந்து வழிபாடு செய்யும் இந்த ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவிலில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பதினைந்து லட்சம் பெண்கள், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தஞ்சு லட்சம் பெண்கள் பொங்கலிட்டு உலக சாதனை ஏற்படுத்தி கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த சாதனை ஆண்டுதோறும் பொங்கல் வழிபாடு அதிகரித்து வருவதால் இந்த சாதனை தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த ஆண்டு பொங்கல் விழா கடந்த மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி திருவிழாவாக கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்று பதினான்காம் தேதி திருவிழா நிறைவு பெறும். ஆற்றுக்கால் பொங்கலை முன்னிட்டு நேற்று திருவனந்தபுரம் மாவட்டத்திற்கு கேரளா அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரளா மற்றும் தமிழகத்திலிருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பொங்கலிட வரும் பக்தர்கள் சிறப்பு பேருந்துகள் மற்றும் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். காலை பத்து பதினைந்து மணிக்கு கோயில் தந்தூரி ஆலய ஸ்ரீ கோயிலிருந்து தீபம் எடுத்து வந்து தலைமை பூசாரி முதலில் பண்டார அடுப்பில் பற்ற வைத்து பொங்கல் வழிபாடை துவக்கி வைத்தார். அதன் பின்பு அனைத்து அடுப்புகளிலும் நெருப்பு பற்ற வைக்கப்பட்டது. திருவனந்தபுரம் நகர் பகுதி முழுவதும் லட்சக்கணக்கான பெண்கள் பொங்கல் வழிபாடு நடத்தியதால் நகர் பகுதியே முழுவதுமாக புகை மண்டலமாக காணப்பட்டது. மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு நெய்வேத்தியத்துடன் பூஜையுடன் பொங்கல் வழிபாடு நிறைவடைந்தது. அப்போது குட்டி விமானம் மூலம் பொங்கல் வழிபாடுகளில் அர்ச்சனை பூக்கள் தூவப்படுகின்றன. மேலும் ஆலய நிர்வாகம், திருவனந்தபுரம் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் பக்தர்களுக்கு இலவச குடிநீர் மற்றும் உணவு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சினிமா நட்சத்திரங்கள் மற்றும் சின்னத்திரை நட்சத்திரங்கள் மற்றும் பிரபலங்கள் பொங்கலிட்டு வழிபாடு செலுத்தினர். இன்று பொங்கலிட்டு அம்மனை வழிபட்டால் குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும் மற்றும் தொழில் வளம் பெருகும், நினைத்த காரியம் நிறைவேறும் என பக்தர்கள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.